போட்டிருக்காங்க. 2026 எலெக்ஷன்ல விஜயோட அரசியல் மற்ற கட்சிகளுக்கு எந்த அளவு பாதிப்பா இருக்கும், விஜயின் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு கேட்டிருக்காங்க.
சார், விஜயின் தனிப்பட்ட முறையில் அவருடைய சட்டமன்ற வேட்பாளராக அவருடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். எப்படி நாளைக்கு விஜயகாந்த் அவர்கள் 2006 நாளைக்கு கட்சி தொடங்கினப்ப 234 சட்டமன்ற தொகுதியிலும் வேட்பாளர் போட்டு பெரிய லெவல்ல ஓட் ஷேர் காட்டினாலும் பட் விஜயகாந்துங்கிற தனி நபர் ஜெயிச்சாருங்கிற மாதிரி விஜய் எங்க நின்னாலும் அவருக்கு வெற்றி உறுதி. ஆனால் 26இல் அவர் மற்ற கட்சிகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறாரா? ஆனா இருக்கிறார் தான். இன்னைக்கு வரைக்கும் ஏடிஎம்கே அண்ட் dmk பிரைமரியா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏடிஎம்கேக்கு ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்ப வந்து கூட்டணிக்கு வரணும், நம்மளோட சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அவங்க பக்கத்துல இருந்து எந்த தாக்குதலும் விஜய் மீது வரமாட்டேங்குது. அவங்க வெளிப்படையாவே வந்து எல்லா அமைச்சர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் நாளைக்கு யாரும் விஜயை விமர்சனம் செய்யாதீங்க, விஜயை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அலைன்ஸ் டோர் ஓபன் பண்ணி வச்சிருக்கிறதுனால அவர்கள் விஜயை எதிர்க்க நாளைக்கு தயங்குகிறார்களே தவிர, ஆனால் கண்டிப்பா அலைன்ஸ்க்கு வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா ஏடிஎம்கேவுக்கும் விஜய் ஒரு டஃப்பான பார்ட்டி தான். ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை விஜய் அச்சுறுத்துகிறாரா, அவருடைய வளர்ச்சிகள் திமுகவை பயமுறுத்துகிறதானா 100% பயமுறுத்துகிறது. அமைச்சர்களுடைய அவர் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு அடுத்த நிமிஷம் அமைச்சர்களுடைய பதிலாக இருக்கட்டும், முதலமைச்சர் வரைக்கும் வெளிநாட்டில் போய் நீங்க முதலீடு பண்ணீங்களான்னு கேட்டதுக்கு அரை மணி நேரத்துல முதலமைச்சர் வீடியோ வெளியிடுறாரு, எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுக்குறாரு, சம்பந்தப்பட்ட இலாக்கா அமைச்சர்கள் கொடுக்குறாங்க. கிரவுண்ட் லெவல்ல இன்னைக்கு சீமான் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்த சீமான் கலைஞரை பத்தி தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்யாதில்லை, ஸ்டாலின் உதயநிதியை பத்தி பேசாதது கிடையாது. ஆனால் இன்னைக்கு சீமானையே பரவாயில்ல வீட்டுல கூட்டிட்டு வந்து விருந்தோம்பல் பண்ணி அவரை நாளைக்கு ஒரு நட்பு பார்வையில் கொண்டுட்டு வந்ததுக்கு காரணம் விஜய் எதிர்ப்பை செய்வதற்கு சீமான் போல ஒரு ஆளை திமுக தேவை அப்படிங்கிற ஒரு பார்வையில விஜயை கண்டு திமுக அஞ்சுகிறதானா கண்டிப்பா அஞ்சுகிறது. கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அரசியலாக்க வேண்டும் என்று நினைத்ததுக்கு காரணம் பங்களாவில் இருக்கக்கூடிய பண்ணையாருன்னு சொன்னவர் மக்களை தேடி வந்துட்டாரு. அந்த கிரௌடையும் அவருடைய பேச்சையும் அதை ஆர்ப்பரிப்பையும் அது நாளைக்கு ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய நெருடலை ஏற்படுத்திய காரணத்தினாலதான் அதை நாளைக்கு இப்ப நீங்க பர்மிஷன் இல்லைன்னா அவங்க கோர்ட்டுக்கு போவாங்க. இங்க இந்த மாதிரி கேஷுவாலிட்டிஸ் நடந்திருக்குங்கிறப்ப அவங்க கோர்ட்டுக்கு போனாலும் அவங்களுக்கு பர்மிஷன் கிடைக்காதுங்கிறதுனாலதான் அந்த கரூர் சம்பவத்தை வச்சு திமுக அரசியல் செஞ்ச நினைச்சாங்களே தவிர, இப்ப அந்த 41 பேரையும் அவர் மகாபலிபுரத்துல பார்த்ததையுமே அவங்க அரசியல் செய்யறதுக்கு காரணம் அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளார திரும்பி அவர் அடைச்சிட்டோம், இவர் இப்படிதான் அந்த தலைவர், இவர் வெளில வரமாட்டாருங்கிற ஒரு இமேஜை பில்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க பண்றாங்களே தவிர, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் 26இல் கண்டிப்பாக விஜய் பெரிய டஃப் ஃபைட்டா தான் இருப்பார்.
சார், நீங்க சொன்னதுல பார்த்தா திமுகவுக்கு பெரிய அச்சுறுத்தலாகவும் அதிமுகவுக்கு மிகப்பெரிய தேவையாகவும் விஜய் இருக்காருன்னு சொல்றீங்க.
சார், உண்மை அதுதான். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விஜய் பெரிய தேவை. ஏன்னா பாஜக மிகவும் தெளிவாக இருக்கிறாங்க. ஒண்ணு, ஏடிஎம்கே ஸ்ட்ராங் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுங்க, அப்படி இல்லையா நாளைக்கு பிரிந்தவர்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேருங்க அப்படிங்கிறதுல டெல்லி ரொம்ப தெளிவா இருக்குது. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் சீமான் அவர்களுடன் கடுமையான பேச்சுவார்த்தையில், கூட்டணி பேச்சுவார்த்தையில இறங்கினாரு. நம்ம கிங் 360லயே சொல்லியிருந்தோம், 15 எம்எல்ஏ சீட்டும் 200 கோடி ரூபாய் பணமும் நாளைக்கு பேச்சுவார்த்தையில் முடிவாகிவிட்டது. அவர் ஏடிஎம்கே அலைன்ஸுக்கு போனாருன்னு சொன்னோம். அதே ஆளு இன்னைக்கு பின்வாங்கினது காரணம் விஜயலட்சுமியுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தீவிரப்படுத்தப்பட்ட நிலையில் திமுக நாளைக்கு விஜயலட்சுமி பின்பு ஆதரவு கொடுக்கும் கட்டத்தில் வழக்கு கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஃபைனல் பாயிண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறப்ப நீங்க 40 கொலையே பண்ணிட்டு உச்சநீதிமன்றம் போனாலும் உங்களுக்கு பெயில் கொடுப்பாங்க. ஹியூமனிட்டி கன்சிடரேஷன், உங்களை மனிதனாக பார்த்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஈக்குவல் ஜஸ்டிஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அதுக்கு மேல இல்லைன்ட்டா நாளைக்கு நீங்க சாவர வரைக்கும் ஜெயில இருக்கணும். ஸோ எவ்வளவு பெரிய குற்றத்திற்கும் நாளைக்கு அங்க நாளைக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி எவ்வளவு பெரிய சாதாரண தப்பாக இருந்தாலும் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும். நாங்க உன்னை கன்விக்ட் பண்றேன், நீங்க நாளைக்கு பெயிலுக்கு வா நான் தரேங்குவாங்களே தவிர, ஆனால் கண்டிப்பாக ஃப்ரீ ஹேண்டடா சரி போன்னு விட மாட்டாங்க. அது அவர் சீமானுக்கு நல்லாவே தெரியும். இவங்க வெளிப்படையாக அவங்க உறவு வச்சுக்கிட்டாங்க, ஏமாத்தினாரு. நாளைக்கு அவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து அவங்க பாலியல் தொந்தரவுங்கிறதுக்கு அப்பாற்பட்டு அவங்க ரேப் கேஸ் வரைக்கும் போயிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த கருக்கலைப்புகள் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டதனால் கண்டிப்பாக சீமான் மீது உச்சநீதிமன்றத்தில் தண்டனைக்கு உள்ளாகிவிட்டால் நாளைக்கு சிறைக்கு போயிட்டா தேர்தல் சமயத்துல வெளில இருக்க முடியாது. முதல் விஷயம். ஒருவேளை போயிட்டு நடுவுல வந்தாலுமே திரும்பி வெளியில நியாயம் பேச முடியுமா, மற்றவர்களை குறை சொல்ல முடியுமா அப்படின்னா நாளைக்கு யாரும் இவரை நம்ப மாட்டாங்கிற பார்வையில தான் திமுகவிடம் சரணடைந்து விஜயலட்சுமி வழக்கிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள், விஜயிடமிருந்து நான் உங்களை காப்பாற்றுகிறேன் அப்படிங்கிற பார்வைக்கு இவர் போய் இறங்குறாரு. இந்த இறங்குறது தான் இவங்களுக்கு இந்த சமரசம் எதனால ஏற்படுது அப்படின்னா விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டரை நாளைக்கு அவங்க எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு தெரியாம இருக்க போகதான் இதை கையில் எடுக்கிறாங்க. இதற்கு அப்பாற்பட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டணி டார்கெட்டுங்கிறத அதோட க்ளோஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க கம்ப்ளீட்டா நாளைக்கு திமுகவிடம் போயிட்டாங்க. பேச்சுவார்த்தைகள் முடிந்து நான் விஜய் அடிக்கிறேன், எனக்கு தேவையான வசதிகளை, பொருளாதார ரீதியான வசதிகளை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு 100 கோடி ரூபாய் பேச்சுவார்த்தை நடத்தி திராவிட மாடல் மாப்பிள்ளை சபரீசன் அவர்களிடம் சமரசம் ஏற்பட்டு அதுல ஒரு முக்கியமான டீல், அதுலதான் விஷயமே. 100 கோடியும் எனக்கு பணமா கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்ப எனக்கு வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி எனக்கு தேர்தல் சமயத்துலதான் பணம் தேவைப்படும், அதனால எனக்கு அந்த 100 கோடிக்கும் கோல்டு பிஸ்கெட்டா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அன்னைக்கு பணம் கைமாறிய போது அன்னைக்கு ஒரு பவுன் 82,000 ரூபாய் விலை இருந்த அன்னைக்கு அவர் கேட்டதுக்கு உண்டான 100 கோடிக்கு உண்டான தங்கம் கொடுத்ததுனாலதான் வரிசையாக இன்னைக்கு அவருடைய எல்லா கூட்டங்கள்லையும் வேட்பாளர்களை அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. 234 தொகுதிக்கும் நான் கேண்டிடேட் போட போறேங்கிற ஸ்டாண்டையும் அவர் ஏன் எடுக்கிறாரு அப்படின்னா, இப்ப அவர் தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரார். விஜயை எதிர்த்து திமுகவிடம் இருந்து பணம் பெற்று தனித்து போட்டியிட்டு விஜயை வீழ்த்துகிறேன் அப்படிங்கிற கண்ணோட்டத்துக்கு அவர் போறாரு. இப்ப அதிமுகவுக்கு இருக்கிற ஒரே டோர் யாரு அப்படின்னா டிவிகே தான். அவங்க வந்தா மட்டும்தான் இவருக்கு ஸ்ட்ராங் அலையன்ஸ். இப்ப டிடிவி கேட்கறது நியாயம் தானே. ஒரு பெரிய கட்சி என்னிடம் வரப்போகிறது அப்படின்னா அப்ப நாளைக்கு நீ பெரிய கட்சி இல்லையா, நீ நேற்று ஆரம்பிச்ச ஒரு கட்சியா பெரிய கட்சிங்கிறப்ப அப்ப உங்களோட நீங்களே உங்களை தவறா செல்ஃப் எஸ்டிமேட் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்கிற மாதிரி இந்த வாய்ப்பை நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி தவற விட்டால் அவர் கண்டிப்பாக நாளைக்கு அவருக்கு எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்குள்ளார தள்ளப்படுவார். அந்த சுச்சுவேஷன்ல மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவர் டிவிக்கு இது பண்றாங்க. அவங்க தரப்பிலிருந்து கடுமையா அவர் ஒன் சைடு லவ்ங்கிற அளவுக்கு கூட விமர்சனம் பண்றாங்க. ஆனாலும் இப்ப வரைக்கும் அவர் டிவிக்கு வேணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் கண்டிப்பாக பாமகவும் அவங்களோட இல்ல, தேமுதிகவும் நாளைக்கு திமுகவுடன் பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. 8 MLA சீட்டு ஆண்டாள் அழகர் காலேஜை தனலட்சுமி சீனிவாசன் காலேஜுடன் கைகோர்க்க விட்டு அந்த கல்லூரியை கைமாற்றி கொடுத்து அவங்க தேர்தலுக்கு தேவையான தொகையையும் அந்த கல்லூரியை வித்ததுக்கு மூலமா தனலட்சுமி சீனிவாசனிடம் இருந்து நாளைக்கு பிரேமலதா அவர்களுக்கு கைமாறி விட்டது. 8 MLA சீட்டுக்கு டீல் முடிந்து விட்டதுங்கிறப்ப தேமுதிக வராது. பாமக அப்பா மக சண்டை, நாம் தமிழர் கட்சி திமுக பணம் வாங்கிட்டு தனித்து போயிருச்சு. அப்படிங்கிறப்ப.